ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமர் உக்கமனன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மேசராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதம் இரண்டில் குரு இரண்டில் சூரியன் இருப்பது வெகு சிறப்பான காலமாக அமையும். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல வேலையில் முன்னேற்றங்களும் பதவி உயர்வும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். குரு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடம் தொழில் கர்மஸ்தானத்தையும் பார்ப்பது வெகு யோகமான காலங்கள். வியாபாரம் புரிபவர்களுக்கு நல்ல உணவு சார்ந்த வியாபாரம் புரிபவர்களுக்கும், ஊர்காலை சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்களுக்கும், கட்டிடமான சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால சிறப்பான அமைப்புகளையுமே கொடுக்கும். அதேமாதிரி அரசு அலுவலகங்கள், அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, முன்னேற்றங்கள், எதிர்கால அமைப்பு சிறப்பான அடித்தளமாக அமையும். இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து காக்கி சட்டை, அதாவது காக்கி சட்டையை சார்ந்த துறையை சார்ந்தவர்கள் அனைவருக்குமே நல்ல எதிர்கால சிறப்பான அமைப்பில் அமையும். நிறையா பேர்த்துக்கு வந்து திருமணம், இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப முப்பது வயது கடந்து முப்பத்தி மூணு வயது கடந்து திருமணம் முடியாதவர்களுக்கு கூட இந்த ஆண்டு ரிஷபராசியில் வரும் குரு பயிற்சி உங்களுக்கு திருமணத்தை அதற்குண்டான பேச்சுவார்த்தை முடிவாகும் வைகாசி மாதம். அதற்குண்டான நல்ல வழி, நல்ல கால வழி பிறக்கக்கூடிய யோகத்தையும் அமைப்பையும் ஏற்படுத்தும். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், அரசு அதாவது வேலை சார்ந்தவர்கள் பெண்கள் அரசு வேலை அல்லது தனியார் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால சிறப்பான அமைப்புகளையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது, கேதுவை பார்ப்பது இடம் பொருள் வாங்க வைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். கல்யாணம் முடிந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் நல்ல மேன்மைகளையும் அந்நியோன்யத்தையும் ஏற்படுத்தும். சகா ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக அமையும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பையும், உயர்கல்வி படிப்பவர்களுக்கு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.